என் மஞ்ச நல்லா உரைச்சி குளிக்கும் பராச இதுரா ஆத்தாடி உனக்கு ஊஞ்ச நல்ல உனக்கு ஒத்த குலவைய கேளமுடா. எங்க ஐயன் தங்கச்சி ஒரு குலவ பொன் குலவ இல்லையடா. எங்க ஐயன் தங்கச்சின்னு எப்படி நம்ப சொல்லுற? உனக்கு ஒத்த குலவ இல்லையா? என் தங்கச்சிக்கு ஒரு குலவ பொன் குலவ இல்லை. அட அன்னை மர காண முன்னு என் தங்கச்சி இரு குலவ சத்தமிட மாறாத குற்ற இந்த புல்லூத்து ஓடைக்குள்ள தங்கச்சி குளிச்சு நல்லா நீராடி ஐயன் தங்கச்சி உனக்கு கோடாரி கொண்டையிட உனக்கு வாரி முடிஞ்சண்டா. அந்த நாகத்தீர்த்தத்தில உனக்கு வகை வகையா கொண்டையிட அட சீனி நல்ல சிக்கெடுத்து என் முத்தன் தங்கச்சி சிங்கார கொண்டையிட முத்தன் தங்கச்சி அவன் சிங்கார கொண்டையிட அவன் நன்னா அரி மஞ்ச கொண்டு முத்தன் தங்கச்சி நாலுகை தன் குளிக்க அக்கினி வீரன் தங்கச்சி அலங்கார தங்கச்சி ஒத்தவள வேணா.
வந்தது யாருத்தா?
வந்தது யாரு?
வந்தது யாருத்தா? வந்தது யாரு?
வந்தது யாரு?
ஆங்காரம் தவறக்கூடாது. வந்தது யாரு? வந்தது யாரு?
புடவை போட்ட இல்லை சொல்லு.
ஆசாரம் தவற முக்குளவை போட்டுட்டேன். வந்தது யாரு சொல்லுப்பா? வந்தது யாரா? தங்கமக பேர் தெரியாம கேட்கிற, பேர் தெரிஞ்சா கேட்க மாட்டோம்ல.
பேர் தெரிஞ்சா கூப்பிட முடியும்.
ஆனா முத்தனோட தங்கச்சி அருந்தா, அக்கினியோட தங்கச்சி அருந்தா, அட ஐயனோட தங்கச்சி அருந்தா, நீ வாயுறந்து திருவாக்கு சொல்லல.
அப்படியே
வருஷம் ஒரு கிழமை பல்லைய எப்படி போட சொல்லுறேன்? என் பேர் சொல்லாத தெய்வத்துக்கு எப்படிடா பல்லைய? உனக்கு காதோரே கரியமணிக்கு என் தங்க மக விருப்பமா வர்ற மக அத்தை புழுங்கக்கிடா. ஐயன் தங்கச்சி அடகாக்கு கோழிக்கு பச்சை கருவாடு சுட்டா பணியாரமிடா.
வந்தது யாரு?
யாருதா?
வந்தது வந்து ஆர்த்தா வந்தது யார்த்தா?
யாரு? ஏய், ஆசை கூடாது. நீ யாரு?
ஆசார்ந்த விடக்கூடாது. வந்தது யாரு? அதான் கேள்வி.
நீ யாரு சொல்லு.
உழவ ஓட்டது யாரு?
ஆமா,
சொல்லுப்பா.
சொல்லுதா.
சொன்னா சொல்லுப்பா.
என்ன எங்களை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறியா? சொல்லு.
சொல்லு, வந்தது யாரு?
பேரு சொன்னா பாட மாட்டேங்கிறாங்க.
என்ன
ஆடுறத பேரை சொல்லிட்டு ஆடுது.
உட்காரு, நான் கேட்கிறேன்.
நீ உட்காருதா?
நீ ஓரமா போ.
நீ இப்ப ஆமா உட்காரு.
கோடாங்கி அதுக்கிட்டே வந்திருக்கேன், நீ உட்காரு.